இந்த நாட்டுடைய ஒரு மிகப்பெரியதான பிரின்ஸோ ராஜாவோ, நீங்கள் இருக்கீங்களா அங்கே, இருங்க உங்களை நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்க சிறைச்சாலைக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சிறைச்சாலை என்னவாக மாறும்? அந்த சிறைச்சாலை என்னவா மாறும்? ஒரு எம்எல்ஏ எம்பி வராருனாலே அந்த ஏரியா எப்படி க்ளீன் ஆகுது? நீட்டாக பண்ணி க்ளீன் பண்ணி தார் ரோடெல்லாம் போட்டு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம வீடு தானா நம்ம ரோடு தானா, ஏன்னா திடீர்னு இப்படி மாறி இருக்கு. காலைக்கு வேலைக்கு பார்க்கும்போது குண்டும் குழியுமா இருந்துச்சு, ரிட்டர்ன் ஆகும்போது ஹைவேஸ் மாதிரி இருக்குது, எல்லாம் மறுரூபம் ஆயிடுது. இப்போ ராஜாவே பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்க, என்னவா மாறும் அந்த சிறைச்சாலை? அப்படியே முழுசும் மாற்றிடுவாங்க. அப்படியே அத்தனை பேரும். ராஜா வந்து சொல்றாரு, இவர் கூட ஒரு மூணு நாள் தங்கலான் இருக்கிறேன்னு. என்ன ஆகும்? சிறைச்சாலை அரண்மனையா மாறிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் யோசேப்பு அத்தனை பேர் எப்படி பார்த்தாங்க தெரியுமா? யோசேப்புக்கோ அங்க இருந்தவருடைய கண்களில் என்ன கிடைத்தது? இது எப்படி வருது தெரியுமா? எல்லாருக்கும் வராம ஏன் யோசேப்புக்கு மட்டும் வந்துச்சுன்னா, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்தால் உன் மேல எல்லாருக்கும் ஒரு கிருபை இருக்கும், எல்லாருக்கும் உன் மேல ஒரு தயவு இருக்கும். உன்னை பார்க்கும் போதே அவங்களுக்கு தயவா இருக்கும், அவ்வளவுதான். ஏன் என்னன்னுலாம் தெரியாது. வீட்டில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் நம்மளை பார்த்தா எரிச்சலா இருக்கும். அவனுக்கு எப்படி எரிச்சலா இருக்கும், இவனை மட்டும் எப்படி இப்படி ஆசீர்வதிக்கிறாரு, இவன் நல்லா மேல போயிட்டே இருக்கிறானே. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் எஸ்தரோடு கூட கர்த்தர் இருந்தார். ராஜாவுக்கு எஸ்தரின் கண்களில் தயவு கிடைத்தது. நீங்க போய் நின்னாலே தயவு தானா வரும். இதே முகம்தான் கர்த்தர் இல்லாத போது நம்மளை விரட்டி விட்டான். அதே ஆள் தான் கர்த்தர் இருக்கும்போது உள்ள சேர்த்துக்கிட்டான். என்ன பெரிய மாற்றம் வந்துருச்சு தெரியாது. கர்த்தர் கூட வந்தார், அவர் எல்லாத்தையும் மாத்துவார். அவர் நிமித்தம் எல்லாம் மாறும். அதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்போ அதே மாதிரி தான் வனாந்தரம் வரும்போதும் சரி, கர்த்தர் கூட இருந்தார்னா வனாந்தரம் வேற மாதிரி ஆயிடும். யோசிச்சு பாருங்க, வனாந்தரத்துல நல்ல பகல்ல மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம், அப்புறம் மார்னிங்ல ஏர்லி மார்னிங்ல மண்ணா, தேவைப்பட்டா நான் வெஜிடேரியன் காடை ஃப்ரையு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. கண்மலை தண்ணி, சுத்தமான தண்ணி, கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், பொல்யூட்டட் இல்லாத நல்ல தண்ணி, ஆர்ஓவே போட தேவையில்ல, பெஸ்ட் வாட்டரு. இது பத்தாததுக்கு நீ சும்மா இருந்தா போதும். இவ்வளோ வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வேலைல பார்க்கணும். வேலை பார்த்தாலும் இவ்வளோ கிடைக்காது. ஆண்டவர் சொல்றார், நீ சும்மா மட்டும் இரு போதும், நீ எதையும் செஞ்சிடாத. சில ஆட்களை பார்த்து ஆண்டவர் சொல்றதா, நீ சும்மா மட்டும் இரு, தயவு செஞ்சு நீ எதையாவது செஞ்சு கெடுத்துறாது. நம்மளால முடியாத ஒன்னே ஒன்று என்னது? சும்மா இருக்கிறது. எதையாவது பண்ணி ஆண்டவரை டென்ஷன் படுத்திக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை சும்மா தானே இருக்க சொல்றேன், நீ ஜெபம் பண்ணி பைபிள் வாசி, இல்லைன்னா நல்லா படுத்தாவது தூங்கு, தயவு செஞ்சு முழிச்சிருந்து எதையும் கெடுத்துறாத. பல நேரங்களில் கர்த்தர் கூட இருந்தார்னா வனாந்தரம் மாறி இருக்கும்.
எகிப்துல இல்லாத ஆசீர்வாதம் வனாந்தரத்தில் இருக்குது. வனாந்தரத்தில் கர்த்தர் ஆசீர்வாதமாய் வைத்தார். சில நேரங்களிலே கர்த்தர் உங்களை வனாந்தரத்தின் பாதைக்கு கொண்டு போவார். பஞ்சம் வரும், தேசம் முழுக்க பஞ்சமாக இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, இந்த தேசத்திலே நீ குடியிரு, அந்த பஞ்சத்தின் நேரத்தில் நீ அங்கேயே இரு. எல்லாரும் போறாங்க, நகோமி புறப்பட்டு போறாங்க, எல்லாரும் போறாங்க. போறவங்க போட்டோம், போகிறவங்க போட்டோம், அது அவர்களுடைய வேலை. உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ இங்கேயே குடியிரு. இருக்கும்போது என்ன நடக்கும்? எனக்கு ரொம்ப ஆச்சரியம். குடியிருன்னு மட்டும் ஆண்டவர் சொல்லலையாமா? சொல்லிட்டு அடுத்த ஒரு வசனம் வாசிங்க. அதே இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிங்க.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்,
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்.
அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
அந்த அந்த வசனத்திலே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் அவன், எது சொல்லுங்க சொல்லுங்க, என்னமோ சொன்னீங்களே, இப்ப திருப்பி சொல்லுங்க. யார் யாருடைய மைண்ட்ல என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம் பாருங்க. எது நல்ல வார்த்தை? மாத்திட்டாங்க பாருங்க, எப்படி மாத்துறாங்க பாருங்க. நூறு மடங்கு என்ன ஆசை பாருங்க. ஸ்தோத்திரம். அந்த வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில், அதான் ரொம்ப முக்கியம். அந்த வருஷம் என்ன வருஷம்? பஞ்சத்தின் வருஷம். ஊருக்கே பஞ்சம், எல்லா ஊரை விட்டு போறான். எல்லாரும் போகும்போது கர்த்தர் சொல்றாரு, நீ போகாத, நீ இரு. ஏன்? இது பஞ்சத்தின் வருஷம், தேசம் பஞ்சத்துல இருக்கு, மழை இல்லை, எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நீ விதை விதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்னு ஆசீர்வதி. அதோட அர்த்தம் என்னன்னா, அவன் விதைச்ச விதையில ஒண்ணு கூட வீணா போகல. நல்லா ஆசீர்வாதமான தேசத்துல விதைச்சா கூட ஒரு பத்து பர்சன்டாவது வீணாகும், ஒரு அஞ்சு பர்சன்டாவது வீணாகும், ஒரு ரெண்டு பர்சன்டாவது வீணாகும். ஆனால் பஞ்சத்தின் நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிற இடத்துல நீங்கள் இருப்பீர்களானால் நீங்கள் விதைக்கிறதில் ஒன்று கூட வீணாய் போகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்ப நம்மகிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான். இன்னைக்கு நாம பஞ்சம் வரும்போது உடனடியாக ஒரு ஆசிலேஷன் மைண்டு, அதை செஞ்சிடலாமா, அங்கே போயிடலாமா? ஊழியத்துக்கு வந்த புதுசுல முதல் ஒரு வருஷம் ஊழியமே கிடையாது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, மினிஸ்ட்ரிக்கு வான்னு சொல்லிட்டார். நான் வரும்போது ஒரு சின்ன பிரதிஷ்டை, அநியாயமான பிரதிஷ்டை அது. ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்திருக்கிறேன்னா, நானாக போய் யாரையும் மீட்டிங் கேட்க மாட்டேன், நானாக போய் ஆஃபரிங் யாரையும் கேட்க மாட்டேன், ரெண்டும் தானாக வரணும், அதுவும் அவங்களே கொடுக்கணும், அவங்களே மீட்டிங் வரணும்.
ஜனவரி மாதம் ஊழியத்துக்கு வந்தேன். டிசம்பர் மாதம் வரைக்கும் மீட்டிங் கிடையாது. பதினோரு மாதம் வீட்லேயே இருக்கிறேன். திருமணமாகி ஒரு மக இருக்கிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டில் இருந்தோம்னா நம்ம கூட சும்மா இருப்போம். வீட்டில் இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க, என்ன ரொம்ப நாளாக வீட்லேயே இருக்கிற மாதிரியே இருக்குது ஊழியம். அது அது யூஸ்வல். பார்க்குறவங்களாம் கேட்பாங்க அதுக்கப்புறம் என்ன என்ன விஷயம் மினிஸ்ட்ரி ரொம்ப நாளாக இப்படி தான் சொல்லிட்டு இருக்கிற, எதுவும் ஊழியத்துக்கு போன மாதிரியே தெரியலையே, பார்க்குறவங்களாம் கேட்பாங்க. அதனாலேயே எங்கேயாவது ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்குதா மூணு நாள் கேட்டு நம்ம அங்கே போயிடுறது. அவங்க பார்க்க அவங்க கூட போய் உக்காந்துக்கிறது. அவனும் அங்கே போனால் கேட்பான், நீங்கள் யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. ஒரு பதினோரு மாதம் பயங்கர போராட்டமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஆசிலேஷன் மைண்ட், சரி திருப்பி போயிடலாம், நம்ம எங்கே வேலை பார்த்தோமோ அங்கேயே போயிடலாம். ஏன்னா ரொம்ப கடினமான பாதை அது. என்ன அளவுக்கு அது கடினம், எல்லாருக்கும் சொல்லலை, நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுற எத்தனையோ மிஷினரிஸ் எல்லாம் இருக்காங்க, உபத்திரவப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. என் அளவுக்கு சொல்கிறேன், திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்படுவதில்லை, நம்ம திராணி அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த அளவுக்கு நமக்கு யோசிக்கும் போது சரி ஓகே ரைட் திருப்பி போயிடலாம் வந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு நண்பரோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, அவரை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இங்கே இருந்த நண்பர் தான், பாஸ்டருக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவர், பஹ்ரைனில் தான் இருந்தார் அவர். அவர்கிட்ட பேசும்போது அவர் ஒரு வார்த்தையை சொன்னார், நீ எதுக்கு வந்த இங்கே அப்படின்னாரு. ஊழியத்துக்கு ஆண்டவர் சொன்னார்னு வந்தேன். ஆண்டவர் சொன்னார்னு வந்தால் ஆண்டவர் போன்னு சொல்கிற வரைக்கும் இங்கேயே இரு, நீ இந்த திரும்பி அங்கே போகிறதெல்லாம் எதையும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அது ஒரு தேவனுடைய திட்டமாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து இருக்கும்போது இந்த ஆசிலேஷன் மைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே என்ன பண்ண போகிறோம், ஒரு ஊழியம் இல்லை, திருப்பி நம்ம என்ன செய்ய போகிறோம், கஷ்டம் தானே பட போகிறோம். பல நேரங்களில் நமக்கு இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் வரும். இப்போ வந்தது வேஸ்ட்டாக போச்சா, வீணாகி போச்சா, எதுக்கு வந்தோம், ஏன் ஆண்டவர் நம்ம ஆண்டவர் தானே சொல்லி செஞ்சோம், அப்படி செய்யும் போது ஏன் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது, ஏன் இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது, சரி திருப்பி போயிடலாமா? ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை நீ இந்த தேசத்தில் குடியிரு. ஏன்? அந்த வருஷத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வருஷத்துல நீ விதை விதைக்கும் போது நான் ஆசீர்வதிப்பேன். நீ விதைக்கிற விதைகள் ஒன்று கூட வீணாய் போகாது. பல நேரங்களிலே நம்ம விதைக்கிற காலம் ஒன்று இருக்கிறது, அறுக்கிற காலம் ஒன்று இருக்கு. விதைக்கும் போது ஒருவேளை நம்ம கண்ணீரோடு கூட விதைத்தாலும் அறுக்கும் போது எப்படி அறுப்போம்? கம்பீரமாய் அறுப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் இங்கே வரும்போது கூட கண்ணீரோடு கூட வந்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை திரும்பி கொண்டு போகும்போது கம்பீரமாக கொண்டு போவார். அதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். நம்முடைய ஆண்டவருடைய பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நம்ம தலை தாழ்ந்திருக்கணும், தலை குனிஞ்சிருக்கணும், அவமானப்பட்டு போகணும்னு ஒரு நாள் விரும்பவே மாட்டார். எங்கே அவமானப்பட்டோமோ அங்கே தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புவார். அல்லேலூயா. ஏன்னா நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் தலை குனிந்து நடக்கணும்னு ஒரு நாளும் கர்த்தர் ஆசைப்படவே மாட்டார். அல்லேலூயா. பஞ்சம் வரும்போது சில நேரங்களிலே உங்களுடைய அது ஆவிக்குரிய வாழ்க்கையோ ஊழிய பாதையோ அல்லது உங்களுடைய பிஸ்னஸோ உங்களுடைய ஆஃபீஸோ எதுலேயோ கண்டிப்பாக சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறி கொஞ்சம் கடினமான சூழ்நிலைகள் வரும். வரும்போது பொறுமையோடு கூட காத்திருங்கள். நீங்கள் விதைங்கள், கண்ணீரோடு கூட தான் விதைக்க வேண்டி வரும். சில நேரத்தில் கண்ணீரோடு கூட விதைங்கள், அது ஒரு நாள் கம்பீரமாக அறுக்கிற காலம் ஒன்று வரும். ஆண்டவர் அப்படி ஒரு காலத்தை கொண்டு வருவார். யாரையுமே டெம்பரவரி, யோபு கூட எடுத்துக்கோங்களேன், அது ஒரு டெம்பரவரி தான்.
அவன் ஒரு நாள் கண்ணீரோடு கூட உட்கார்ந்து இருந்தான் செடிக்கு கீழே. ஆனால் அதற்கு பிறகு கம்பீரமாய் அறுத்தான். ரெண்டு மடங்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தான் வேதம் சொல்லுது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.